திருவோணம் நட்சத்திரம். வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள். சந்திரதசையில் பிறந்த திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் மகர ராசியை சார்ந்தவர்கள். இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு குரு தசை மிகவும் யோகத்தை தரும். வருடத்திற்கு ஒரு முறை கடலூர் அருகிலுள்ள திருவந்திபுரம் சென்று இரவு தங்கி தெய்வநாயக பெருமாளையும் ஸ்ரீ ஹயக்ரீவ பெருமாளையும் அர்ச்சனை செய்து தீபமேற்றி வழிபாடு செய்வது மிகவும் சிறந்த பலனை கொடுக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் தவறாமல் திருப்பதியில் உள்ள ஸ்ரீனிவாச பெருமாளை நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தரிசனம் செய்வது மிகவும் சிறந்த பலனை தரும். மாதந்தோறும் வரும் திருவோணம் நட்சத்திரம் அன்று பெருமாளுக்கும் சனி பகவானுக்கும் தீபம் ஏற்றி எள்ளு கலந்த சாதத்தை பசுமாட்டிற்கு கொடுப்பது மிகவும் நல்லது. மேலும் திருவோண நட்சத்திரக்காரர்கள் தினம்தோறும் கோவிந்த நாமாவளியை படிப்பது சிறந்தது. திருவோணம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களும் சித்திரை, புரட்டாசி, மாசி மாதங்களில் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் வளமுடன் வாழ்வார்கள். மேலும் திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் சென்னை ஆவடி அருகிலுள்ள திருமுல்லை வாயில் ஸ்ரீ மாசிலாமணீஸ்வரரையும் ஸ்ரீ கொடியிடை நாயகி அம்பிகையையும் தனித்தனியாக அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிகவும் நன்மையை தரும். திருவோணம் நட்சத்திரத்திற்கு சிறப்பு பலன் தரக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம். இந்த மூன்று நட்சத்திரங்கள் திருவோணம் நட்சத்திரத்திற்கு நன்மை தரக்கூடிய நட்சத்திரங்கள். திருவோணம் நட்சத்திரத்திற்கு பகை நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். எனவே திருவோண நட்சத்திரக்காரர்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கவும். திருவோணம் நட்சத்திரத்தின் பரிகார விருட்சம் எருக்கு மரம். எனவே எருக்கு மரம் ஸ்தல விருட்சமாக உள்ள கோவில்களுக்கு சென்று திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்வது மிகவும் சிறந்த பலனை தரும். மேலும் தகவல்கள் தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.